Hi friends, welcome back to our channel Rakshu's tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கர்ப்ப காலத்திலேயே ரொம்ப முக்கியமான, அதாவது ஒரு குரூஷியலான ஸ்டேஜ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல் 3 மாத கர்ப்பம் தான். அதாவது முதல் 3 மாத காலம்தான். இந்த காலகட்டத்தில், அதாவது ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணதுலேருந்து 3 மாதம் முடிகிற வரைக்குமே வந்து நம்ம கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை நம்ம மறந்தும் கூட செஞ்சிடக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட கர்ப்பத்தை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இப்போ தான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, இன்னும் வந்து 3 மாதம் ப்ரெக்னென்சி வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம், இது வந்து முதல் 3 மாத கர்ப்பத்துக்கு தான் அப்படின்னாலுமே முழு கர்ப்ப காலத்துலேயுமே வந்து இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் முக்கியமாக முதல் 3 மாதத்துலேயும் கடைசி 3 மாதத்துலேயும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணவே கூடாத முதல் விஷயம் வந்து ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் எந்த விதமான ஹெவி எக்ஸசைஸோ ஹெவி ஒர்க் அவுட்ஸோ எதுவுமே வந்து மற்றவங்கள கேட்காம, அதாவது நம்மளை விட வயசில் பெரியவங்களையோ இல்லை டாக்டரையோ கன்சல்ட் பண்ணாமல் நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா வந்து சில பேர் வந்து எப்போவுமே கொஞ்சம் ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருப்பீங்க. அதாவது ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன், ஸோ எனக்கு இது வந்து பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை, நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தெரியாமல் அதுக்கப்புறமா எந்த விதமான ஹெவி எக்ஸசைஸும் வந்து நீங்கள் தெரியாமல் பண்ணிடவே கூடாது. அது வந்து நிச்சயமாக உங்களோட கர்ப்பத்தை பாதிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹெவி வெயிட் லிஃப்டிங் பண்ணவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வெறும் ஒரு பக்கெட் வாட்டரை தானே தூக்கிட்டு போகிறேன், இதனால என்ன ஆக போகுது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. கர்ப்ப காலத்தில் ரொம்ப ஹெவியான வெயிட்டை வந்து நம்ம தூக்காமல் இருக்கிறது நல்லது. அதுலேயும் முதல் 3 மாத காலத்தில் இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். மேக்ஸிமம் ஒரு கிலோலேருந்து 3 கிலோ வரைக்கும் தாராளமாக நீங்கள் வெயிட் தூக்கிக்கலாம். அதுக்கு மேலே ரொம்ப ஹெவி வெயிட் லிஃப்டிங் நீங்கள் பண்ணவே கூடாது. அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ஹெவியான ட்ராவலிங், லாங் ட்ராவலிங் நீங்கள் பண்ணவே கூடாது. அதையும் மீறி வேறு வழி இல்லை, என்னோடய வேலை அப்படி இருக்குது, நான் போய் தான் ஆகணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த போகிற ட்ராவல் பண்ணுற அந்த வழி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் அப்படின்னா கம்ப்ளீட்டாக சேஃபு, இல்லை ஃப்ளைட்டில் போகிறீங்கன்னா அது வந்து கொஞ்சம் சேஃபு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ரோட்ஸ் வந்து ரொம்ப தூக்கி தூக்கி போட்டு குலுங்குற மாதிரியான ரோட்ஸ் இல்லாத மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அடுத்து மூணாவதாக நீங்கள் பண்ணக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கர்ப்ப காலத்தில், அதுலேயும் முக்கியமாக முதல் 3 மாத கர்ப்பத்தில் கஃபைன், அதாவது காஃபி, அதை வந்து நீங்கள் எந்த விதத்துலையுமே எடுக்கக்கூடாது. அதாவது காஃபியில் மட்டும்தான், காஃபி குடித்தா மட்டும்தான் கஃபைன் இருக்குன்னுன்றது இல்லை. அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு பெப்சி, ஒரு கோக், இல்லை ஏதாவது ஒரு சாக்லேட், ஒரு ஐஸ்கிரீம், ஒரு கேக்கு, இப்படி எது சாப்பிட்டாலுமே அதில் வந்து அந்த கஃபைன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கஃபைன் வந்து நீங்கள் முதல் 3 மாதத்தில் எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து கரு வளர்ச்சியை பாதிக்கும். இதனால வந்து வளர்ச்சி குன்றிய குழந்தை வந்து உங்களுக்கு வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். முக்கியமாக அடிக்கடி வந்து காஃபி குடிக்கிற அடிக்ஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணவே கூடாத விஷயம் வந்து உங்களை ரொம்ப டயர்ட் ஆக்கக்கூடிய விஷயம். அதாவது பார்த்திங்கன்னா அது வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் டைம், அதாவது டிவி, ஃபோன் பார்க்குறீங்க, இல்லை ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, இல்லை வாக் பண்ணுறீங்க, இல்லை ஹெவி ஒர்க்கு, இப்படி எந்த விதத்தில் வேணாலும் அது இருக்கலாம். அது வந்து உங்களை ரொம்ப டயர்ட் ஆக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் பண்ணாமல் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப டென்ஷன் ஆகாமல் மைண்டையும் மனசையும் நிம்மதியாக அமைதியாக வச்சுக்கணும். ஸோ இந்த விஷயங்களை தான் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.